muruga சரணம். நீங்கள் muruga பக்தர்களோட எப்பயாவது பழகியிருந்தீங்கன்னா இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம அவங்கக்கிட்ட எப்பயாவது புலம்பியிருந்தோன்னா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, வாழ்க்கையே ஒரே பிரச்சனையாக போகுது, இதுக்கெல்லாம் என்ன முடிவுனே தெரியலன்னு புலம்பிக்கிட்டு இருக்கப்போ அவங்கெல்லாம் நமக்கு சொல்கிற ஒரே ஆறுதலான வார்த்தை என்னென்னா, அப்போ murugan இருக்கான் பார்த்துப்பான், கவலைப்படாதீங்க. கூடவே இதையும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, velmaral, திருப்புகழ் இது ரெண்டுத்தையும் கண்டிப்பாக படித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமே தெரியும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, அதெல்லாம் ரைட்டு. பட் வேல்மாறலாவது கடையில் புக்காக இருக்குது, கொஞ்சம் படிக்க படிக்க ஈஸியாகவும் படிக்க முடியுது ட்ரை பண்ணுறப்போ. பட் திருப்புகழில் 1000க்கு மேற்பட்ட பாடல்கள் இருக்குது. இதில் எங்கெங்கே என் பிரச்சனைக்கு எந்த பாடல்னு நான் தீர்வை தேடி கண்டுபிடிச்சு எப்படி படிக்கிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த நிலமையில நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். மனுஷனாக பிறந்த நம்ம எல்லாருக்குமே அடிப்படை தேவைகள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு முக்கியமான எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணுற அந்த லிஸ்ட் ஆஃப் திருப்புகழ்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்க, நீங்கள் நம்மளோட திருப்புகழ் ஆர் velmaral வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி பாராயணம் பண்ணணும்னு சொல்லியிருப்போம், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வேண்டுதல் என்னவா இருந்தாலும் உங்கள் பிரச்சனைக்கேற்ப திருப்புகழ் பாடலை முருகருக்கு மனசார படிங்க, பாராயணம் பண்ணுங்க. அப்படி பண்ணுறப்போ உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். வாங்க, நம்ம உங்கள் பிரச்சனைக்கு சரியான திருப்புகழ் எதுன்னு பார்த்துடலாம். என்னென்ன திருப்புகழ்னு லாஸ்ட்டில் போடுறேன், ஆர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்க, நம்ம ஜென்ரலாக கோயிலுக்கு போனோன்னா சாமிக்கிட்ட என்ன கேட்போம்? நான் நல்லா இருக்கணும், என் கூட இருக்கவங்க நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், எனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் என் வாழ்க்கை ஸ்மூத்தாக ஓடணும். இதுதான் நம்ம மனசில் ஓடும். முதல்ல எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய மொதல் திருப்புகழ் முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்னு தொடங்குற திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. அடுத்தது நமக்கே தெரியும், நம்ம என்ன கேட்போம்? நம்ம ஸ்கூலோ காலேஜோ படிச்சுட்டு இருந்தோன்னா நம்ம நல்லா படிக்கணும், இல்லை நம்ம குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்கணும்னு நினைப்போம். அப்போது நீங்கள் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்புகழ் மதியால் வித்தகனாகி அப்படின்னு தொடங்குற திருப்புகழ். இது கல்விக்கான திறமையை வளர்க்கும் பாடல். படித்து முடிச்சாச்சுன்னா அப்புறம் என்னங்க, நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை அரசு வேலை கிடைக்கணுங்கிறது தான். அப்போது நீங்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ் ஆங்குடல் வளைந்து அப்படின்னு தொடங்குற திருப்புகழ். வேலை கிடைச்சாச்சு, அப்புறம் என்னங்க, வீடு வாங்க வேண்டியது தானே. அப்போது வீடு வேணும்னு நினைக்கிறவங்க படிக்க வேண்டிய திருப்புகழ் அண்டர்பதி குடியேற என தொடங்கும் திருப்புகழ். இந்த பாடல் சொந்த வீட்டுக்கான ஆசையை நிறைவேற்ற உதவும். படிச்சாச்சு, வேலை கிடைச்சாச்சு, அப்புறம் என்ன, கல்யாணம் தான்ல. திருமண தடை, திருமணத்தில் பிரச்சனை, இல்லை எவ்வளோ தேடினாலும் வரம் அமையவே மாட்டேங்குது அப்படின்னா இதுதான் உங்களுக்கான அந்த திருப்புகழ். நீலங்கொள் மேகத்தின்